பிரித்தானியால இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படுற ஒரு முக்கியமான செய்தி எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு பதிமூன்று வயது சிறுமி போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் ஒரு கொலை குற்றச்சாட்டின் அடிப்படையில். என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில பார்க்கலாம். பிரித்தானியாவினுடைய உள்துறை செயலாளர் ஷபானா மஹமூத் இன்றைய திகதியில் பிரித்தானியாவினுடைய இரும்பு பெண்மணியாக வர்ணிக்கப்படுகின்றார். எதிர்காலத்தில் வந்து லேபர் கட்சிக்கு தலைமை தாங்குகின்ற தகுதி அவருக்கு இருப்பதாக ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. எனவே அது சம்பந்தமாகவும் விரிவாக பார்க்கலாம். ஒரு பாடசாலையில் ஆயுததாரிகள் உள்ளுக்க புகுந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்களை கடத்திய ஒரு கொடூரமான சம்பவம் நைஜீரியாவில் இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்தும் பார்க்கலாம். யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான யுத்தத்தை நிறுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முன்மொழிந்த ஒரு திட்டம் இருபத்தி எட்டு அம்சங்கள் அதில் இருக்குது. இருபத்தெட்டுமே வந்து வில்லங்கமான அம்சங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதனை ஐரோப்பிய தலைவர்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். அது குறித்த மேலதிக விவரங்களையும், நியூயார்க் நகரத்தினுடைய புதிய மேயரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் சந்திக்கும் போது இடம்பெற்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். ஊடகவியலாளர்கள் வந்து ஒரு இடக்கு மடக்கான கேள்வி ஒன்றை கேட்டார்கள். எனவே அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இந்த பதிமூன்று வயது சிறுமி கைது செய்யப்பட்ட சம்பவம் என்னென்று சொன்னா, பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஸ்விண்டன் நகரத்தில் வந்து நேற்றிரவு ஏழு மணி போல அங்கே இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்ணினுடைய உடல் வந்து போலீசார்னால மீட்கப்பட்டது. போலீஸுக்கு வந்து அவசர தகவல் ஒன்று போயிருக்குது. இந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கிறா, வந்து பாருங்கன்னு சொல்லி. அப்போ போலீஸ் போயிட்டு செக் பண்ணி பார்த்தா அந்த பெண் ஒரு ஐம்பது வயது இருக்கக்கூடிய பெண் வந்து உயிரிழந்திருக்கிறார். அந்த பெண்ணினுடைய உடலில் வந்து எந்த விதமான காயங்களோ எதுவுமே இல்லை. ஆனால் எப்படி செத்தான்னு சொல்லி தெரியல. அப்போ அது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டிருக்கும் போதுதான் இந்த பதிமூன்று வயது சிறுமியை அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த பெண் உயிரிழக்கும் போது, அந்த ஐம்பது வயதுடைய பெண் உயிரிழக்கும் போது இந்த பதிமூன்று வயதுடைய சிறுமி எங்கே இருந்தார் என்பது சம்பந்தமாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த பெண்ணினுடைய உடல்ல வந்து எந்த விதமான காயமும் இல்லாத போதிலும் கூட வேறு ஏதேனும் முறையை பயன்படுத்தி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பாடசாலை ஒன்றுக்குள் புகுந்த ஆயுததாரிகள் அங்கு கல்வி கற்றுக்கொண்டிருந்த முன்னூறுக்கும் அதிகமான மாணவர்களை கடத்தி கொண்டு போன சம்பவம் பதிவாகி இருக்கிறது நைஜீரியா நாட்டில். நைஜீரியா நாட்டில் இது மாதிரியான ஆயுத குழுக்கள், யாரென்றே தெரியாத ஆயுத குழுக்கள், ஏராளமான ஆயுத குழுக்கள் இருக்காம். அவர்களுடைய வேலையை வந்து காசுக்காக ஆக்களை கடத்துறது, இதுதான் வேலை. இது வந்து சர்வ சாதாரணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது நைஜீரியால. எனவே நம்பி எப்படி போறது? சரி, ஒரு ஹொலிடேக்கு போயிட்டு நைஜீரியா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி போறண்டாலும் எப்படி நம்பி போறது? அங்க பார்த்தா ஏராளமான குழுக்கள் இருக்காம். இப்ப நீங்க படத்துல பாக்குற இந்த பாடசாலையில தான், அதாவது இந்த பாடசாலை வந்து எங்க இருக்குன்னு சொன்னா மத்திய நைஜீரியால இருக்கக்கூடிய பப்பிரி என்று சொல்லப்படுற ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய சென்ட் மேரிஸ் ஸ்கூல் என்று சொல்லப்படுற ஒரு பாடசாலை. நேற்று பகல் ரெண்டு மணிக்கு திடீரென்று ஆயுததாரிகள் புகுந்து முன்னூறுக்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள், மாணவிகள் மற்றும் பாடசாலை ஊழியர்கள் இப்படி இருந்தாங்க, ஸ்டாஃப் எல்லாரையும் வந்து கடத்தி கொண்டு போயிருக்கின்றார்கள். அப்போ என்ன இது பாடசாலைக்குள்ளே புகுந்து கடத்துறேன்னு சொன்னால் அப்போ சட்ட ஒழுங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா நைஜீரியாவில் சொல்லப்படுது என்னென்னா இது வந்து முதல் தடவை இல்லை. இந்த ஒரு கிழமைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வேறு வேறு பாடசாலைகளில் வந்து மாணவர்கள் வந்து கடத்தப்பட்டிருக்கிறார்களாம். இந்த திங்கக்கிழமை போன திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் நைஜீரியாவில் இருக்கக்கூடிய கெபி என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல அங்கே இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பாடசாலைக்குள்ளே புகுந்த ஆயுததாரிகள் இருபது மாணவர்களை கடத்தி கொண்டு போனார்களாம் திங்கக்கிழமை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சர்ச் ஒன்றில் வந்து முப்பத்தி எட்டு பேரை கடத்தி இருக்கிறார்களாம். இந்த மாதிரி நைஜீரியா முழுக்க ஒரே கடத்தல்லாம் இருந்தாலும் கூட இப்போ முன்னூறுக்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் வந்து கடத்தப்பட்டிருக்கிறது மிகுந்த ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. சட்ட ஒழுங்கெல்லாம் அந்த நாட்டில் இருக்கா இல்லையா என்னன்னு தெரியல. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக உள்ளூர் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடந்து கொண்டு வர நீண்டகால யுத்தத்தை வந்து நிறுத்துறதுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு சமாதான உடன்படிக்கை ஒன்றை முன்மொழிந்திருக்கின்றார். யுக்ரைன் கொண்டே கொடுத்திருக்கிறார். கொடுத்து போட்டு சொல்லியிருக்கார், இதை நீங்கள் வாசிச்சு போட்டு சைன் வச்சாலும் ஓகே தான், வாசிக்காமல் சைன் வச்சாலும் ஓகே தான், எப்படியோ சைன் வைக்கணும் என்று சொல்லி கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார் யுக்ரைனுக்கு. ஏனெண்டா இதை விட்டால் உங்களுக்கு வேற வழி இல்லை என்று சொல்லி அந்த சமாதான உடன்படிக்கை வந்து அந்த சமாதான உடன்படிக்கை என்று சொல்றதை விட சரணடையும் உடன்படிக்கை என்று சொல்லலாம் என்று சொல்லி ஊடகங்கள் எல்லாம் செய்திகள் போடப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். இது வந்து சமாதான உடன்படிக்கையே அல்ல, இது வந்து சரணடையும் உடன்படிக்கை என்று சொல்லி இருபத்தெட்டு அம்சங்கள் இருக்காம். அதுல அந்த இருபத்தெட்டு அம்சங்கள்ல வந்து முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு சொன்னா, இப்ப ரஷ்யா வந்து ஏற்கனவே சில பகுதிகளை வந்து கைப்பற்றி வச்சிருக்கு தானே, அந்த கைப்பற்றப்பட்ட எல்லா பகுதிகளும் வந்து ரஷ்யாவுக்கே சொந்தம். இது முதலாவது. ரெண்டாவது, யுக்ரைனிய ராணுவம் வந்து ஒரு அளவுக்கு மேல ஆயுத படைகளை வந்து வைத்திருக்க முடியாது. அதாவது ஆறு லட்சம் ராணுவ வீரர்களை மட்டும்தான் வச்சிருக்க முடியும். அதுக்கு மேல இருக்கிற எல்லாரையும் வந்து டிஸ்மேண்டில் பண்ணணும், அதாவது வந்து ஆயுதங்களை வாங்கி கொண்டு அவர்களை பிடிச்சி வீட்டை அனுப்பணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது. மூன்றாவது வந்து நேட்டோ படைகள் எந்த காரணம் கொண்டும் யுக்ரைனுக்குள்ள நுழைய முடியாது, மூன்றாவது. நாலாவது வந்து நேட்டோக்கு சொந்தமான மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சொந்தமான போர் விமானங்கள் வந்து யுக்ரைனுக்குள்ள வரப்படாது, ரஷ்யா மேல தாக்குதல் நடத்தக்கூடாது. அதோட யுக்ரைன் வந்து நேட்டோல இணைகிற அந்த பேச்சே இருக்கக்கூடாது, அந்த நினைப்பே உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருபத்தெட்டு நிபந்தனைகள் போட்டு இப்போ யுக்ரைன் கையில கொடுத்துட்டு, இங்க பாருங்க, இதுதான் கடைசி சந்தர்ப்பம், இதுல சைன் வைக்கிறண்டா வையுங்க, வச்சான வெக்காட்டி என்ன, இது நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார். இதற்கு வந்து ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள், இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்லி. எனவே திங்கட்கிழமை வந்து ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள் கூடி இது சம்பந்தமாக சில முடிவுகளை எடுக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஒருதலை பட்சமான சமாதான உடன்படிக்கை. அதாவது ட்ரம்பும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களும் சேர்ந்து எடுத்த ஒருதலை பட்சமான போர் நிறுத்தம் என்று சொல்லி இவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இதுக்கு அமெரிக்க அதிகாரிகள் என்ன சொல்லிக்கணும்னு சொன்னா, இந்த சமாதான உடன்படிக்கை உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி நீங்க இதுல கையெழுத்து வச்சுதான் ஆகணும். இதுக்கு நீங்க கையெழுத்து வைக்கலன்னு சொன்னா, இதை நீங்க ஒத்துக்கொள்ளலன்னு சொன்னா, இதுக்கு பிறகு வரப்போற இன்னும் ஒரு சமாதான உடன்படிக்கை இதை விட மோசமாக இருக்கும், பரவாயில்லையான்னு சொல்லி கேட்டிருக்கணும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். பிரித்தானியாவினுடைய புதிய இரும்பு பெண்மணியாக வர்ணிக்கப்படுகின்றார் பிரித்தானியாவினுடைய உள்துறை செயலாளர் ஷபானா மஹமூத். உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த ஒரு வாரமாகவே எல்லாருடைய பேச்சும் அவாவை பற்றினதான். ஏனென்று சொன்னால் குடியேறிகள் சம்பந்தமாக அவ அறிவித்த புதிய சட்ட சீர்திருத்தங்கள், புதிய நடைமுறைகள் இப்போ வந்து யூகே முழுக்க பரபரப்பாக பேசப்படுகிறது. எனவே ஷபானா மஹமூத் வந்து எப்படியும் குடியேறிகளை வந்து கட்டுப்படுத்திடுவா என்ற நம்பிக்கை வந்து இப்போ பரவலாக எல்லார் மத்தியிலையும் இருக்காம். இது வந்து தனிய லேபர் கட்சிக்காரரை மட்டுமல்லாமல் கன்சர்வேட்டிவ் காரரையும் வந்து கவர்ந்திருக்காம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவி கெமி பேட்னோக் வந்து பாராட்டி இருக்கிறார். அதே மாதிரி ரிஃபார்ம் யூகே கட்சி இருக்குத்தானே, வலதுசாரி கட்சி, அவர்களும் வந்து பாராட்டி இருக்கிறார்களாம். எனவே சகல கட்சிகளாலும் பாராட்டப்படுகின்ற ஒரு பலமான தலைவியாக உருவெடுத்து வருகின்றார் ஷபானா மஹமூத். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில ஊடகங்கள்ல வந்து பிரித்தானியாவினுடைய இரும்பு பெண்மணி என வர்ணிக்கப்படுறது யார்? முன்னாள் பிரதமர் மார்கரெட் தச்சர். அவாவோட ஒப்பிட்டு பிரித்தானியாவினுடைய நவீன இரும்பு பெண்மணி, தற்போதைய இரும்பு பெண்மணி ஷபானா மஹமூத் என்று சொல்லி சில ஊடகங்கள் வந்து வர்ணித்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் வந்து லேபர் கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய சகல தகுதிகளும் ஷபானா மஹமூத்துக்கு இருப்பதாக இன்னும் சில ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது காரணம் இந்த குடியேறிகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற புதிய கட்டுப்பாடுகள், அதாவது முன்மொழியப்பட்டிருக்கின்ற புதிய கட்டுப்பாடுகள் தான் காரணம். இதுக்கிடையில வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்த நீங்கள் ஷபானா மஹமூத்தை பற்றி சொல்ல சொல்லி ஒரு சில விஷயங்களை வந்து சுருக்கமாக சொல்றேன். இவருடைய பெற்றோர்கள் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள், பாகிஸ்தானினுடைய காஷ்மீர் பகுதியைச் சேர்ந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டினுடைய பிற்பகுதியில் வந்து பிரித்தானியால வந்து குடியேறினவர்கள் பேர்மிங்கம் நகரில். ஷபானா மஹமூத் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பிறந்தவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பிறந்தவா. அப்போ எட்டாம் நம்பர் தானே. இந்த எட்டாம் நம்பர் வந்து பொதுவாகவே நல்ல ஒரு ஆளுமையான நம்பர் என்று சொல்லி சொல்லப்படும். எனவே ஷபானா மஹமூத் விஷயத்திலேயும் வந்து அது உறுதிப்படுத்தப்படுகிறது என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். எனவே செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல பிறந்த பேர்மிங்கமில் பிறந்த ஷபானா மஹமூத் பிறகு எண்பத்தி ஓராம் ஆண்டுல இருந்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் யூகேல வசிக்கல, சவுதி அரேபியால வசிச்சவா. ஏன்னு சொன்னா பெற்றோர்களுடைய பணி காரணமாக சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு பிறகு எண்பத்தாறாம் ஆண்டு திரும்ப வந்து பேர்மிங்கமில் படிச்சுட்டு தன்னுடைய உயர்கல்வியை, பல்கலைக்கழக கல்வியை வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கிறார். சட்டத்துறையில சட்டத்துறையில வந்து பிஏ பட்டம் பெற்றிருக்கின்றார் ஷபானா மஹமூத். பிரித்தானியாவினுடைய நவீன இரும்பு பெண்மணி என இப்பொழுது ஊடகங்களால் வர்ணிக்கப்படுகின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் நியூயார்க் நகரத்தினுடைய புதிய மேயர் மம்தானி அவர்களுக்கும் இடையில் நடைபெற்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம்.
என்னென்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் ஆகாது, ரெண்டு பேருமே ஒரு ஆளை ஒரு ஆள் மாறி மாறி தாக்கி தாக்கி பேசிக்கொண்டு வந்தவே. ஆனால் பிரச்சனை என்று சொன்னால் இவர் ஜனாதிபதி, அவர் மேயர், ரெண்டு பேரும் சந்திக்காமல் இருக்கலாமா? சந்திச்சே ஆகணும். ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யாமல் இருக்க முடியுமா? அப்படியும் இருக்க முடியாது. எப்படியோ சந்திக்கத்தான் வேணும். எவ்வளோதான் கருத்து முரண்பாடு இருந்தாலும், எவ்வளோதான் பிச்சல் புடுங்கல் இருந்தாலும் சேர்ந்து தான் வேலை செய்யணும். சரியண்டி போட்டு நேற்று ரெண்டு பேருக்கும் இடையில சந்திப்பு நடந்தது வெள்ளை மாளிகையில். சந்திச்சு தான் ஆகணும். அப்போ சந்திச்சா பிறகு வந்து ஊடக சந்திப்பு ஒன்று நடந்தது, ஊடகவியலாளர்கள்லாம் வந்தது. தெரிந்தானே மீடியாக்காரர் வந்து நீ எப்படியான கேள்விகள் கேப்பினம், இடக்கு முடக்கான கேள்விகள் எல்லாம் கேப்பினம்னு சொல்லி. அப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து கதிரையில் இருக்கிறார், அவருடைய கதிரையில் ஜனாதிபதி கதிரையில் வந்து இருக்கிறார். பக்கத்தில் வந்து மம்தானி வந்து நின்று கொண்டிருந்தவர். அப்போ வந்து ஊடகக்காரர் கேட்டவே, அது சரி, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை வந்து ஃபாசிஸ்ட் ஃபாசிஸ்ட்னு தான் எப்போவுமே சொல்கிறேன், நீங்கள் இப்போவும் சொல்கிறீங்களான்னு சொல்லி, என்னோட ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறோம், இப்போவும் சொல்கிறீங்களான்னு சொல்லி மம்தானியை பார்த்து கேட்க, மம்தானி சொன்னவர், இல்லை நான் அவரோட கதைச்ச நான் என்று சொல்லி என்னமோ சொல்ல வலிக்கிடும் போது டப்புன்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறுக்க வந்து, இல்லை பரவாயில்ல சொல்லுங்க, இப்போ என்ன கெட்டு போச்சு சொல்லுங்க, எப்போவுமே சொல்கிறேன் நீங்கள் இப்போ சொல்லுங்க, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், பரவாயில்ல சொல்லுங்கன்றோடனே டப்புன்னு மம்தானி சொன்னார், ஓம் ஃபாசிஸ்ட் தான் என்று சொல்லி.
Are you affirming that you think President Trump is a fascist?
I've spoken about the.
That's okay. You can just say yes.
Okay, all right.
Okay?
Yeah.
It's easier. It's, it's easier than explaining it.
Yes.
I don't mind.
Are you affirming that you think President Trump is a fascist?
I've spoken about the.
That's okay. You can just say yes.
Okay, all right.
Okay?
Yeah.
It's easier. It's, it's easier than explaining it.
Yes.
I don't mind.
இப்போ அவர்களை பார்த்து சொல்ல முடியாது, ஏன் இப்படியான கேள்விகளை கேட்டீங்கள், ஏன் இடக்கு முடக்கான கேள்விகளை கேட்டீங்கள், அவர் என்ன நினைப்பார் என்றெல்லாம் நாங்கள் சொல்லவே முடியாது. அவர் நெச்சாலும் சரி நெக்காட்டியும் சரி கேள்வி கேள்விதான் என்று சொல்லி நேற்று இப்படியான ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கப்பட்டது. அதற்கு வந்து ட்ரம்ப் வந்து சாதுரியமாக அதை சமாளித்து கொண்டு போனார். எனவே இந்த செய்தியுடன் இன்றைய காணொலியை நிறைவு செய்கின்றேன். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.